வேற லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிந்தாமணிக்கும் ஸ்ரீஜாக்கும் செமையான குழப்பம் இருக்குது. ஏன்னா அசோக்கை பற்றி தெரியாதனால அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிறது ரெண்டு பசங்க தான், ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. அப்புறம் இன்னமும் வர்ஷினி அவங்க வீட்டு மருமகன் சொன்னால் யாருக்கு எதுக்குன்னு ஒன்றும் புரியல. ஒருவேளை உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வர்ஷினியும் நம்ம இசைவாணியும் கேட்டுறாங்க. இப்போ அத்தைக்கிட்ட தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு செம்மையாக வந்து வாங்கி கட்டிக்க போகிறா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அதே மாதிரி சுபத்ரா கிட்ட என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இதே மாதிரி பேசிடுறாங்க. தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து நீ கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு பேசிட்டு அப்படியே வந்து போயிடுறாங்க. நம்ம சுபத்ரா அம்மா, இதெல்லாம் உனக்கு தேவையா, அசிங்கப்பட்டுட்டியே, இத்தனை நாளா நான் தான் இந்த வீட்டு மூத்த மருமக மூத்த மருமகன்னு சொன்னியம்மா, இப்போ எங்கே போச்சு உன் நிலமையே இங்கே இப்படி இருக்கா, நீ பட்ட அசிங்கத்துக்கு இன்னொரு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கட்டிட்டு போயிருக்கணுமே, இன்னமும் போகாமல் இருக்கியே அப்படின்னு வர்ஷினியும் நம்ம இசைவாணியும் செம்மையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. பக்கத்தில் ராகவ் மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன ஆட்டமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் இன்னும் ஆடவே இல்லையே, இனிமேட்டு தானே சந்தோஷத்தை வந்து ஆட்டம் போட்டு கொண்டாட போகிறோம், என்ன சொல்கிறீங்க? ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக ராகவ் இது மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து ராகவ் வர்ஷினி இசைவாணி மூணு பேர் வந்து ஸ்ரீஜாவையும் சிந்தாமணியும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அத்தை இது எல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு நம்ம ராகவ் கேட்கும்போது, ஏய் சும்மானே இருங்கடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டில் ஒரு நியாயமே இல்லையே அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்குது ராகவ் அப்படின்னு திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரியல, வேணும்னா அத்தை வந்து இது மாதிரிலாம் கேட்டிருக்காங்கன்னு நான் வேணா சுபத்ரா அம்மா கிட்ட வேணா கேட்டுட்டு வந்து சொல்லட்டுமா? வேணாம்ப்பா, ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இவளை பார்த்தா எனக்கு ரொம்ப வந்து பாவமாக இருக்குது, இவ இதே மாதிரி வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லும்போது, இவ என்ன பேசுகிறா ஏது பேசுகிறானே தெரியாமல் அப்படியே வந்து 4-5 பேர் ஸ்ரீஜாவை பார்த்துக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம இசைவாணி. அச்சோச்சோ அப்போனா சங்கிலெல்லாம் போட்டு கட்டுவாங்களா அப்படின்னு சொல்லும்போது, இருக்கலாம் இவ பண்ணுற பிரச்சனையை பொறுத்து அப்படின்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம இசைவாணியும் வர்ஷினியும். ஏய் என்னடி ஓவராக தான் திமிரா வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, கரெக்டு ஸ்ரீஜா கரெக்டு, நீ இதே பாதையில் போனனா கண்டிப்பாக நீ வந்து ஆயிடுவ அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற ராகவ் வந்து சொல்கிறாங்க, வர்ஷினி அவள் ஆனா ஆயிட்டு போகிறா, இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து விவாகரத்தை அப்ளை பண்ணிடலாம், இவளுக்கெல்லாம் வந்து நல்லது கெட்டதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது அப்படின்னு காமெடியாக ராகவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ராகவ், என்ன ஒத்து ஊத்துறீங்களா, நீங்கள் யார் தெரியுமா எனக்கு, நீங்கள் தான் என்னோட புருஷன். ஓ அப்படியா, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? எனக்கு சத்தியமாக வந்து ஞாபகமே இல்லை. என்னை பொறுத்தளவு நான் வர்ஷினியை தான் மனதளவில் மனைவியாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், மற்றபடி நீ எனக்கு தேவையே இல்லை, நீ எப்படி வந்தியோ அப்படியே வந்து போயிடு, என்றைக்குமே உன்னால் என் மனசெல்லாம் வந்து ஜெயிக்கவே முடியாது, பார்த்துக்க, இந்த வீட்டுக்கு எப்படி நீ வந்த, பழி வாங்க தானே, உன்னை இந்த வீட்டில் யாரும் தங்க விட மாட்டோம், நீ எங்கள் அம்மாவை உசுப்பேத்திக்கிட்டே இரு, அவங்களே உன்னை துரத்தி விட்டுருவாங்க. ராகவ் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வர்ஷினி வந்து கத்துறாங்க. அத்தை இங்கே பாருங்க அத்தை, சுபத்ரா அத்தை, சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் சேர்ந்து என்ன மிரட்டுறாங்க அத்தை, இந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஆள் இல்லையா, வாங்க அத்தைங்கிற மாதிரி வர்ஷினி வந்து கத்துறாங்க. ஏய் வாடி இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சிந்தாமணி வந்து பாட்டப்பட்டுட்டு ஸ்ரீஜா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. சும்மானே இருங்க, இவங்களை பார்த்து நான் பயந்து ஓடணுமா, சுபத்ரா அம்மா வந்தாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம சிந்தாமணி நினச்சிட்டு வாடி இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து கையோட இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு தெரியாமல் போச்சே, இந்த அளவுக்கு இவ அசிங்கப்பட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா எதுக்காக சொன்னாங்க, ஏன் சொன்னாங்கன்னு சுத்தமாக வந்து தெரியல. ஆனால் என்ன காரணம் இருக்கணும் எனக்கு சத்தியமாக வந்து புரிஞ்சிக்க முடியலன்னு ராகவும் வர்ஷினி இசைவாணி 3 பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் நல்லது வந்து நடக்க போகுது, அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாஸ்கர் வந்து இந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமாக போய்கிட்டே இருக்குது. ஒருவேளை ராகவுக்கும் ஸ்ரீஜாக்கும் இப்போ 2 பேருக்கும் மனதளவில் வந்து சரியாக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் இந்த விஷயத்த தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ராகவ் ஏற்கனவே வர்ஷினி வர்ஷினின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ ஸ்ரீஜாவை சுத்தமாக ஏற்றுக்கலன்னு நமக்கும் நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஸ்ரீஜா அவ வாழ்க்கைக்காக தான் அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. புரியாமல் இல்லைங்க, இப்போ எனக்கு இன்னொரு பையன் இருக்கான்னு அதெல்லாம் சொல்லலாம் முடியாது. எனக்கு தெரியாதா எப்போ எந்த நேரத்தில் என்னென்ன சொல்லணும்னு. வர்ஷினி ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டானா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பாஸ்கர் வந்து கேட்குறப்ப அப்படியெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல சுபத்ராமா, வர்ஷினி நீ ஏதாவது என்னை கேள்வி கேட்கணுமா? யார் கேட்டாலும் இதுக்கு நான் விளக்கம் வந்து கொடுக்க மாட்டேன். ஆனால் நீ கேட்டினா கண்டிப்பாக வந்து விளக்கம் வந்து தருவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் எதுக்கு உங்ககிட்ட கேள்வி கேட்கணும், நான் எதுக்கு என்கிட்ட நானே கேள்வி கேட்கணும்? எனக்கு எது நல்லது கெட்டதுன்னு என்னை விட பார்த்து செய்கிறதுக்கு நீங்கள் இருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களை பார்த்து நீங்கள் எனக்கு என்ன செய்ய போகிறீங்க, என் வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்குன்னு நான் என்னை பார்த்தே கேள்வி கேட்குற மாதிரி ஆகிடும். அது தவறு அத்தை, நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா எது சரி எது தப்புன்னு? பார்த்தீங்களாங்க, என் மருமகன்னு சொன்னல, அது சரியா இருக்கா? யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவாங்க. ஆனால் இந்த வர்ஷினி இருக்காளே, அவள் என் மனசை எவ்வளோ வந்து கவர்ந்துட்டான்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? நல்லாவே புரிஞ்சிச்சு. நான் தாமா உங்கள் அத்தைக்கிட்ட இப்படியே இது போயிட்டு இருந்தா சரி வராது, உன்கிட்டையாவது ஏதாவது சொல்லணும்னு நான் நினச்சி உன் அத்தைக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் என்னை விட, ஏன் உன்னை விட உன் அத்தை உன்னை நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு எனக்கு இப்போதாம்மா தெரியுது. சாரி அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கர் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல இருந்து நீ நல்லா இருப்பம்மா, என் மனசை எப்போதுமே வந்து கவர்ந்துட்ட, நீ எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு நான் தான் வந்து பொறுப்பு, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு அன்பா பாசமாக வந்து பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இசைவாணி இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு பாத்தியா, நான் இருந்திருந்தா இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்காது. இது மாதிரி பொறுமையும் பக்குவம் தான் அத்தைக்கு வந்து தேவைப்படுது. ஸ்ரீஜா இதே மாதிரி வாங்கி கட்டிக்கிட்டே தான் இருக்க போகிறா. நமக்கு கவலையே இல்லை அவளை இங்கேருந்து அடித்து துரத்துறதுன்னு இசைவாணியும் வர்ஷினியும் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரியலையே. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால தான் ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இப்போ எதை மனசில் வச்சுக்கிட்டு அம்மா இப்படியெல்லாம் வந்து செயல்படுத்துகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம ராகவ். அந்த இடத்துல ரூமுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. என்னால் எதுவுமே வந்து இது மாதிரிலாம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. நான் தான் எப்போதும் அவங்கள விரட்டுவேன். ஆனால் இன்னைக்கு அவங்க என்ன விரட்டின மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, நம்ம கோவப்பட்டுக்கிட்டு என்ன செய்கிறோங்கிற விஷயத்த வந்து புரிஞ்சிக்காமல் அப்படியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க நிதானமாக செமையாக வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்து நடக்கிறதுனால அவங்க பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணி சுபத்ரா மனசை இன்னமும் வந்து கவர்றாங்க. உன் வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு தெரியாமல் நீ பாட்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதுதான் வித்தியாசம். கொஞ்சம் நேரத்துக்கு அமைதியாயிரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்.